நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சுப முகூர்த்தம். யாரை வழிபடலாம்? சிவாலய வழிபாடு சிறப்பை தரும். பன்னெண்டு ராசிகளுக்குமான நித்ராவின் துல்லியமான ராசி பலன்கள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் ஏற்பட்ட நிதி நெருக்கடிகள் குறையும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, புதிய நபர்களின் அறிமுகத்தால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். பயணங்களில் நிதானம் அவசியம். கடகராசி அன்பர்களே, உறவினர்களின் சந்திப்பு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆடம்பர செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஆலோசனைகள் மனதில் புதிய தெளிவை ஏற்படுத்தும். தெய்வீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களில் நன்மைகள் உண்டாகும். வீட்டு தேவைகள் நிறைவேறும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும். ரகசியமான செயல்பாடுகள் மூலம் மேன்மையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். துலாம் ராசி அன்பர்களே, திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும்.
விருச்சக ராசி அன்பர்களே, சிந்தனை போக்கில் குழப்பங்கள் உண்டாகும். பணி நிமித்தமான பொறுப்புகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். ஆதரவாக இருந்தவர்கள் விலகிச் செல்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். தனுசு ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, வியாபார விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலைகள் குறையும். உத்தியோகம் தொடர்பான நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, எண்ணிய பணிகள் நிறைவேறுவதில் தடைகள் தோன்றி மறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். விவேகமான சிந்தனைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும்.